தற்போதைய உடனுக்குடன் நேரலை தென்காசி மாவட்டம் VK புதூரில் இளம்பெண்ணிடம் அத்துமீற முயன்ற சார்பு ஆய்வாளர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். உடனுக்குடன் நேரலையில் நாம் பார்த்து வருகிறோம். காவல் நிலைய காவல் அதிகாரியை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதை தொடர்ந்து இந்த நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. பெண்ணிடம் அத்துமீறலில் ஈடுபட்ட சார்பு ஆய்வாளர் தற்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். காவல் அதிகாரியை கண்டித்து பொதுமக்கள் நடத்திய போராட்டத்தின் காரணமாக இந்த சஸ்பெண்ட் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தனியாக வீட்டுக்குள் இருந்த பெண்ணிடம் அத்துமீறி நுழைய முயன்றதாக ஊர் மக்கள் அந்த சார்பு ஆய்வாளரை குற்றம் சாட்டியிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தென்காசியிலிருந்து நம்மிடம் பகிர்வதற்காக இணைந்திருக்கிறார் செய்தியாளர் ரஞ்சித். வணக்கம் ரஞ்சித், தற்போது நடைபெற்று வரும் இந்த போராட்டம் குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக சிக்கந்தர், அதாவது தென்காசி மாவட்டம் VK Pudur காவல் நிலையத்தில் சார்பு ஆய்வாளராக பணியாற்றி வந்த சதீஷ்குமார் என்பவர் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு வீராணம் பகுதியில் உள்ள ஒரு இளம்பெண்ணின் வீட்டுக்குள் அத்துமீறி புகுந்து அந்த பெண்ணிடம் தவறாக நடக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இது குறித்து தகவல் தெரிந்து கொண்ட வீராண பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் சார்பு ஆய்வாளரை மறித்து பிரச்சனையில் ஈடுபட்டதோடு மட்டுமல்லாமல் சார்பு ஆய்வாளர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இது குறித்து தகவல் அறிந்து விரைந்து சென்ற ADSP, DSP மற்றும் 5க்கும் மேற்பட்ட காவல் ஆய்வாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சார்பு ஆய்வாளர் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இருந்தபோதும் கடந்த 2 தினங்களாக அவர் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இது குறித்து பல்வேறு தரப்பிலிருந்து கண்டனங்களும் எழுந்தன. இந்த நிலையில் தற்போது சார்பு ஆய்வாளரான சதீஷ்குமாரை பணியிடை நீக்கம் செய்து காவல்துறை அதிகாரிகள் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். மேலும் அவருக்கு உடந்தையாக இருந்த கார்த்திக் என்ற நபரை செங்கோட்டை காவல் நிலையத்திற்கு பணிமாற்றம் செய்து அதிகாரிகள் உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில் வேலியை பயிரை மேய்ந்தால் போல பெண்கள் மற்றும் பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை அதிகாரியே இது போன்ற செயலில் ஈடுபட்ட சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. சிக்கந்தர்,
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ரஞ்சித்.